அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னா, நம்ம கிட்ட இப்போ பயிற்சியில் இருக்கிறவங்களும் சரி, முடித்தவங்களுக்கும் சரி, அவங்களுக்கான ஒரு மெசேஜ் தான். நீங்கள் இந்த தையல் தொழிலை, ஆரி தொழிலை ஒரு தொழிலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா, முதல்ல மக்கள் மனசில் நீங்கள் இதுதான் செய்கிறீங்க அப்படின்றது ஒரு ஸ்டாண்டர்டாக நிலைச்சிடணும். ஒரு எப்பவுமே ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம்னு வச்சுங்களேன், ஒரு குறைஞ்சது ஆறு மாசத்துலேருந்து மூணு வருஷம் ஆகும் மக்கள்கிட்ட நீங்கள் இந்த தொழிலை செய்யறீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு நினப்பு வர்றதுக்கு. அப்போ பொறுமையாக வேலை வருதோ வரலையோ, நீங்கள் இந்த தொழிலை தான் செய்ய போறீங்க அப்படின்னா, ஒரு கடை வைக்கிறீங்கன்னா பொறுமையாக காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு ஆறு மாசமாவது நீங்கள் கஸ்டமரே வரலன்னாலும் அந்த ஆறு மாசத்துக்கு நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கான வேலைகள் பெருகும். நீங்கள் ஒரு மூணே மாசத்துல யாருமே வரல நடாது அப்படின்ட்டு கடையை சாத்திட்டு போயிடுறீங்கன்னா, மக்கள் மனசுல உங்க பேர்ல நம்பிக்கை இருக்காது. இவங்க கடையை திறப்பாங்க, சாத்திடுவாங்க, போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும். இன்னைக்கு நான் இத்தனை இவ்வளோ கஸ்டமரோட இந்த தொழிலை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன்னா, எனக்கு பொறுமையாக நான் இருந்ததுனால தான். எனக்கு இதோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க செய்யற வேலையில ஒரு தொழிலா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் பொறுமை அவசியம். அதை பாருங்க, பொறுமையா இருந்து தொழிலை கை கொண்டு உங்க மக்கள் மனசுல உங்க பேர்ல ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. அதனால தான் இப்ப கட்ஜாயிட்டு வரும்போதே நான் என்ன சொல்றது, நீங்க இந்த வேலையை செய்யறேன்னு சொல்லி வேலையை வாங்குங்கன்னு சொல்றது. இப்பல இருந்தே நீங்க தொடங்குங்க உங்க தொழிலை. வந்து நீங்க தொழிலை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வேலையை இப்பல இருந்தே தொடங்குங்க, தாமதப்படுத்தாதீங்க. ஆஹ் இப்பயே வாங்கி நீங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கஸ்டமர்ஸ் பெறுவாங்க, உங்க தொழிலை நல்லபடியா செய்ய முடியும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.